வந்துட்டு இன்றைக்கி இது ரெண்டாவது கூடு. அன்றைக்கி இந்த மரத்தில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நம்ம மார்னிங் வந்து எடுத்து அதை நான் வீடியோ எடுத்து அதை டெலிட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து கம்பல் பண்ணி அண்ணனை கம்பல் பண்ணி நாங்கள் ஆள் இருக்கோம், சப்போர்ட் பண்ணுறோம், பீஸ் வந்து விரட்டி கொடுக்குறோம், அப்புறம் நீ ஏறுன்னு சொல்லியிருக்கேன். கம்பி வேணுமா கம்பி? ஸோ இதையும் நம்ம எடுத்துட வேண்டியதான். கூட வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனாவும் அபியும் வந்திருக்காங்க இன்றைக்கி தேன் எடுக்கிறதுக்கு. புகை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக போட்டு விட்டானா பூச்சி கிளம்பல. ஆனால் அண்ணன் ஏறி தான் இது பண்ணும். இப்போ பாரு நல்லா போச்சு போச்சு பாரு, தான் போகுது போகுது பாரு, ஃபுல்லாக போகுது பாரு, ஃபுல்லாக போகுது. சரியான புகை.
இந்த மாதிரி எல்லாம்.
கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கோ. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் சேஃப்டி போட்டால் இது எங்களை வந்து வாட்டி எடுக்குது. வெற்றிகரமாக எடுத்துட்டோம் கூட்டம். அதுக்குள்ளே இங்கே பாருங்க, என் கையில் வந்து தேன் அப்படியே ஊற்றி போச்சு. அதுக்குள்ளே ஃபெயிலியர் தான். ஒரு கிலோ தேனாட்ட வேஸ்ட் பண்ணிட்டோம். இதோ ஓப்பா நல்ல தேன் பொறி கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி கிட்ட போட்டுக்கு பாபி. நான் சுவாமி கூட எடுத்து போட்டு ஏறி விடு. அந்த மொதல் இது விட்டு இரு. மொதல் அந்த சுவாமியில விட்டு, சுவாமியில விட்டு
ஃபஸ்ட்டு என்ன பக்கெட் வருங்க, பக்கெட் வருங்க.
பிரவீன், சுவாமியில விட்டு பிரவீன், நான் சொல்கிறத கீழே பிரவீனே.
நான் போக வரணும். நீ அப்படியே
ஆளுக்கு வந்துட போகிறாய்.
சரியான சார் பாபி. இரு, இலையிலே வை, இலையிலே வை, இலையில வச்சு அப்புறம் அறுத்து உள்ள போட்டுக்கலாம். இலையில திருப்பி இது அபி அந்த குடை கொண்டு இந்த அறுத்தேரி குடு. நான் இந்த அப்படியே கூட்டதா இந்த தேன் இல்லை, அதை அப்படியே பிடிச்சி அறுத்தேடு. ஃபுல்லாகவே எடுத்து எடுத்துரு. அங்கே நடுவுலேயே போட்டியா புழுவெல்லாம் ஊற்றும்.
ஆனால் அது கீழே வச்சு இலையில அது பக்கெட்டை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து உள்ளே வைங்க, ஒன்றும் ஆகாது.
ஓட்டையா இருக்குதே.
சைடில் ஓட்டையில் ஒன்றும் ஆகாது.
அந்த அளவுக்கு தேன் நம்பாதுங்கண்ணா.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு தேன் இருக்கும். அதை குடிங்க கொஞ்சம்.
பிரவீன் அதை அறுத்து விடு இந்த கூட்டை, அப்போ நம்ம திருப்பி அறுத்துக்கலாம். நான் சொல்கிறது கேளு, தேன் கூட்டம் இருக்காதே.
ஒரு நிமிஷம் அவசரப்படாத, இரு இரு.
ஓகே,
பதறாத.
புகைலாம் இங்கே வராமல் அங்கே போகுது.
பிரவீன் சொல்றத கேளு.
வேறு என் கைக்கிட்டே இருக்கு துடுப்போட.
தேன் இருக்கிற
இது ஒரு என் காலில் ஒன்று.
இப்போ ஃபுல்லாக தேன் இந்த கட்டி வரலும் இங்கே வரலும் தேன் இருக்குது, எல்லாமே தேன் தான்.
இது இங்கே இங்கே தேன் இருக்கு, இங்கே தான் முரட்டு தேன்.
ஏ தள்ளி விட்டா கடிச்சு வச்சிருமா?
இரு இரு. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பெருமழை என் கைக்கிட்ட பாருங்க எத்தனை பேர் இங்கே இருக்கேன் நல்லா.
அப்பா சரியான தேனுங்கண்ணா.
இங்கெல்லாம் மேலே தேன் இல்லை. இதில்
அதை மட்டும் உள்ள தள்ளுங்கண்ணா பாருங்க.
இதை கட் பண்ணி விட.
இங்கே இதெல்லாம் சரியான தேன். அந்த தேன் இங்கே தான் ஒரு கிலோ தேன் தான் வரும்.
என்னது
அது பேபி பீஸ் அபி, அது கடிக்காதே. அது இலை மேலே வச்சிரு பிரவீன்.
பேபி பீஸோ அம்மா பீஸோ.
என்னடா அங்க சுத்திட்டு இருக்கிற?
என்ன பெரியமா இந்த சுத்தியா?
வாங்க வாங்க, தேன் சாப்பிட்டு போவீங்க.
இந்த பூச்சியெல்லாம் மறந்துட கடிச்சு விட்டு போறா.
கடிக்காத பிரவீனு. அபி கடிக்காத அபி. அது இலையிலே செதுக்கி விடு, இலையிலே செதுக்கி விடு, உள்ள வேண்டாம். அங்க வர அபி எப்படி சுத்துது இந்த இலையில.
மாதிரி
அப்படிதான் இது அப்படியே மொண்டு குடிங்க. ஐயோ
எடுத்துடலாம். இருடா. ஏய் ஏய், இதை எடுத்துட்டா, அந்த இதை எடுத்துட்டா பாட்டில் ஊத்திடலாம்.
இருங்க, எடுத்து இதில் ஊத்துங்க, எடுத்து இதில் ஊத்துங்க. பக்கெட்டில் பாட்டில் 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 எடுத்துட்டு அபி ஓடு. எப்படி இருக்கு தேனு? சரியான டேஸ்ட்டு. அது இன்னும் ஃபுல்லாக இருக்கு. இந்த எவ்வளோ தேன் உழுவுது பாரு.
என்ன
எங்களுக்கு 10 ml தான் எங்களுக்கு வர வியாபாரம் போகுதா?
இடம் காட்டுற பாத்தியா நீ?
அறுத்துக்கோங்க கூட,
பீஸ் சாகக்கூடாதுன்ட்டு.
அறுத்து விடு. இல்லை அப்படியே கொடுத்துரு, அப்படியே கொடு.
முழுங்குதியெல்லாம் எப்படி கொண்டு போய்
வாழையில வச்சு கொடுத்துருங்களா? அண்ணே அதில் பக்கெட்டில் வச்சு ஊற்றுங்கண்ணே. கீழே ஊற்றுனா கூட பக்கெட்டில் விழுந்துக்கும். ஆ
ஏய் இரு, அந்த ஒரு வாட்டருக்கு பாரு, அதில் மட்டும் புடி அப்படியே.
இது அறுத்துட்டா
அடுத்த அப்புறம் கொண்டு போறது.
அப்படியே கையில் பிடிச்சி கொண்டு போய்க்கலாம்.
ஓப்பன் மட்டும் பண்ற லைட்டா. அதை ஓப்பன் மட்டும் பண்ண.
அதெல்லாம் ஏன் அப்படிதான் கீழே ஊற்றி போச்சு. கவுரு பத்தாத போயிடுச்சு.
ஏகப்பட்ட தேன், ஒரு 1/4 கிலோ தேன் ஊற்றி போச்சு. சல்லையிலே அறுத்து போச்சு புரியுதா? சல்லையில பாருங்க எவ்வளோ.
உள்ள ஊத்துதா கீழே ஊத்துதான்னு பாடுறா.
ஆ உள்ளதா ஊற்றுது, உள்ளதா ஊற்றுது.
கீழே ஊற்றினா விரல பட்டுரும், உடனே நிற்கிறோம்.
நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அரை மணி நேரமா வெளியில வச்சுக்கோங்க.
இதோ அதை அறுத்து கொடுங்க. அந்த அது அருவாள் கொஞ்சம் இதோட வச்சு என்ன பண்ண?
புரியுது? அந்த அறுவலடு
அருமையா இருக்கு. முதல் டைமு தேனை இறக்கணும் டீமே குடிக்கிறேன்.
தேன்
like பண்ணிருங்க, subscribe பண்ணிருங்க.
சூப்பர். அபி சாப்பிட்டே இல்லையா அபி நீ?
சூப்பராக இருந்துச்சு. சுத்தமான தேன் எங்கேயும் கிடைக்காது.
எங்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
முரட்டுத்தனமாக இருக்குது பாருங்க, சுத்தமாக இருக்குது.
பியூர் தேன்.
பாருங்க எவ்வளோ பீஸ் சவுண்டு கேட்கும். அது சரி வை வை.
இதில் ஒன்றும் இல்லை.
அப்புறம் அதை போட்டுட்டு இருந்தீங்க அதில் ஒன்றும் இல்லைண்ணா.
சைடில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குதுடா.
சரி சரி.
இதுதான் தேன்.
சக்கரவள்ளி வாங்கிட்டு போகிறீங்களா? ஆர்கானிக்காக பண்ணது, கிலோ 50 ரூபா. ஓ பாருங்க,
அடிச்சிருவோம் போட அந்த பக்கம்.
அதை அப்படியே பாட்டில் ஊற்று.
ஆ கண்ணா
ஏ தேன் எடுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறது, வேறெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க.
ஏய் நானே எதுவுமே சொல்லடா. நான் போய் இதை போய் இது பண்ணிடுறேன், பியூரிஃபை பண்ணிடுறேன்.
ஓகேங்கண்ணா.
வடிகட்டி.
வெள்ளை வெள்ளை துணிக்குது.
ஆமாம், வடிகட்டியில் இறங்காதுங்கண்ணா. காட்டன் துணியில் போட்டு, இட்லி துணி இருக்குல்ல, அதில் போட்டு புளிஞ்சுக்கோங்க.
ஆமாம்,
புளிஞ்சிங்கன்னா ஃபில்டர் ஆயிரும். அதுலேயும் இந்த அளவுக்கு வரும், வந்துடும்.
இதில்
போட்டுவிட்டு போட்டு அதையும் போட்டு விடு.
தம்பிக்கு பாதி கொடுத்துருங்க.
இந்தாங்க தம்பி.
தம்பி நினச்சா
கிருஷ்ணன் இன்னைக்கு நம்மளோட வந்ததுக்கு தேன் கிடச்சிருக்கு, பியூரான wildhoney.
சுத்த தேன், காட்டுத்தேன்.
காட்டுத்தேன்.
ஆமாம்,
காட்டுல இருந்து எடுத்ததுனால.
ஆமாம், தென்னை மரம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த கூடு, இது வந்து அன்றைக்கி 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம எடுக்க முடியலன்னு சொல்லி விட்டுட்டு இருந்த கூடு. ஸோ இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு எடுத்துட்டோம் ஒரு 5 பேர்த்தோட சப்போர்ட்டோட. இது வந்து அப்படியே புளியிறியா? கையிலே புளியிறியா? சரி புளி புளி புளி. இப்படி புளியக்கூடாது புளி. நான் அன்றைக்கி நான் நசுக்கணும் பாரு, 2 கையில் வச்சுட்டு கீழே தட்டத்து கீழே ஒரு பக்கம் தேன் இல்லாத பக்கம் 2 கையில் போட்டு நசுக்கு.
ரெண்டு கை போடணும்.
அப்படி நசுக்கு, அப்படி நசுக்கு. ஆ தேன் காசு மரம் ஏறுறது 1500. இல்லை மொத்தம் 1500, 2000 பேசியிருக்கலாம். பிரவீன் அவசரப்பட்டு 1500. சரி தெரிஞ்சிங்கன்ட்டான், இதே கொடுக்க மாட்டேன்னானுவே. அப்புறம் அண்ணா இதெல்லாம் வந்து ரிஸ்க்குங்கண்ணா, நீங்கள் ஏறி எடுத்துக்கிறீங்களா அது இதுங்க சேர்க்கணும் சேர்க்கணும் அப்படின்னு விட்டுவிட்டா அப்படி.